நான் பட்ட கஷ்டங்கள் என் குழந்தைகள் படக்கூடாது, இது நல்லதா? கழுகுகள் நமக்கு கற்றுத்தரும் பாடம். பறவைகளின் கழுகுகள் மிக சக்தி வாய்ந்தவை. அவை மிக உயரமாக பறக்கக்கூடியவை. அவற்றை வலிமை மற்றும் தைரியம் ஆகியவற்றின் சின்னமாக கருதுகின்றோம். ஆனால் அந்த கழுகுகளின் பறக்கும் சாகச சக்திகளும் வலிமையும் தைரியமும் பிறப்பிலேயே வருபவை அல்ல. அவை கழுகுகளால் ஒரு கட்டத்தில் கற்றுக்கொள்ளப்படுபவைதான். குஞ்சுகளாக கூட்டில் சுகமாக பாதுகாப்பாக இருக்கும்போது கழுகுகள் பலவீனமாக இருக்கின்றன. அவை அப்படியே சுகமாகவும் பாதுகாப்பாகவுமே இருந்துவிட்டால் வலிமையாகவும் சுதந்திரமாகவும் மாறுவது சாத்தியமல்ல. எனவே குஞ்சுகளாக இருக்கும்போது வேண்டிய உணவை அளித்து பாதுகாப்பாக வைத்திருக்கும் தாய்ப்பறவை குஞ்சுகள் பறக்க வேண்டிய காலம் வரும்போது மாறிவிடுகின்றது. முதலில் கூடுகளில் மெத்தனை இருக்கும் படுக்கையினை களைந்து சிறு குச்சிகளின் கூர்மையான பகுதிகள் வெளிப்படும்படி செய்து கூட்டை சொகுசாக தங்க வசதியற்றபடி செய்து விடுகின்றது. பின் தன் சிறகுகளால் குஞ்சினை அடித்து இருக்கும் இடத்தை விட்டு செல்ல தூண்டுகின்றது. தாய்ப்பறவையின் இம்சை தாங்க முடியாத கழுகு குஞ்சுகள் கூட்டின் விளிம்பு வரை வந்து நிற்கின்றது. அதுவரை பறந்தறியாத குஞ்சு கூட்டின் வெளியே உள்ள உலகத்தின் ஆழத்தையும் உயரத்தையும் விஸ்தீரணத்தையும் பார்த்து மலைத்து நிற்கின்றது. அந்த பிரம்மாண்டமான உலகத்தில் தனித்து பயணிக்க தைரியமற்று பலவீனமாக நிற்கின்றது. அது ஒவ்வொரு குஞ்சும் தன் வாழ்க்கையில் சந்தித்தாக வேண்டிய ஒரு முக்கியமான தவிர்க்க முடியாத கட்டம். அதே நேரத்தில் அந்த குஞ்சையே தீர்மானிக்க விட்டால் அது கூட்டிலேயே பாதுகாப்பாக தங்கிவிட முடிவெடுக்கலாம். ஆனால் கூடு என்பது என்றைக்கும் பாதுகாப்பாக தங்கிவிடக்கூடிய இடமல்ல. சுயமாக பறப்பதும் இயங்குவதுமே ஒரு கழுகுக்கு நிரந்தர பாதுகாப்பு என்பதை தாய்ப்பறவை அறியும். அந்த கழுகு குஞ்சு கூட்டின் விளிம்பில் என்ன செய்வது என்று அறியாமல் வெளியே எட்டி பார்த்து கொண்டிருக்கும். அந்த கட்டத்தில் தாய்ப்பறவை அந்த குஞ்சின் உணர்வுகளை அலட்சியம் செய்யாமல் குஞ்சை கூட்டிலிருந்து வெளியே தள்ளிவிடுகின்றது. அந்த எதிர்பாராத தருணத்தில் கழுகு குஞ்சு கஷ்டப்பட்டு சிறகடித்து பறக்க முயற்சி செய்கின்றது. முதல் முறையிலேயே கற்றுவிடும் கலை அல்ல அது. குஞ்சு காற்றில் சிறகடித்து பறக்க முடியாமல் கீழே விழ ஆரம்பிக்கும் நேரத்தில் தாய் கழுகு வேகமாக வந்து தன் குஞ்சை பிடித்துக் கொள்கின்றது. குஞ்சு மீண்டும் தாயின் பிடியில் பத்திரமாக இருப்பதாக எண்ணி நிம்மதி அடைகின்றது. அந்த நிம்மதி சொற்ப நேரம்தான். தன் குஞ்சை பிடித்து கொண்டு வானுயர பறக்கும் தாய் கழுகு மீண்டும் அந்த கழுகு குஞ்சை அந்தரத்தில் விட்டு விடுகின்றது. மறுபடி காற்று வெளியில் சிறகடித்து பறக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு அந்த குஞ்சு உள்ளாகின்றது. இப்படி குஞ்சை வெளியே தள்ளி விடுவதும் காப்பாற்றுவதுமாக பல முறை நடக்கும் இந்த பயிற்சியில் கழுகு குஞ்சின் சிறகுகள் பலம் பெறுகின்றன. காற்று வெளியில் பறக்கும் கலையையும் விரைவில் கழுகு குஞ்சு கற்றுக்கொள்கின்றது. அது சுதந்திரமாக ஆனந்தமாக தைரியமாக வானோக்கி பறக்க ஆரம்பிக்கின்றது. கழுகு குஞ்சு முதல் முறையாக கூட்டுக்கு வெளியே உள்ள உலகத்தின் பிரம்மாண்டத்தை கண்டு பயந்து தயங்கி நிற்கும். அந்த தருணத்தில் தாய் கழுகு அதனை முன்னோக்கி தள்ளியிராவிட்டால் அந்த சுதந்திரத்தையும் ஆனந்தத்தையும் தைரியத்தையும் அந்த கழுகு குஞ்சு தன் வாழ்நாளில் என்றைக்கும் கண்டிருக்க முடியாது. பறக்க அறியாத அந்த குஞ்சை கூட்டினை விட்டு வெளியே தாய்ப்பறவை தள்ளிய போது அது ஒருவித கொடூர செயலாக தோன்றினாலும் பொறுத்திருந்து விளைவை பார்க்கும் யாருமே அந்த செயல் அந்த குஞ்சிற்கு பேருதவி என்பதை மறுக்க முடியாது. ஒவ்வொரு புதிய சூழ்நிலையும் யாருக்கும் ஒருவித பதற்றத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தக்கூடும். ஆனால் அந்த காரணத்திற்காக அந்த சூழ்நிலைகளையும் அனுபவத்தையும் மறுப்பது வாழ்வின் பொருளையே மறுப்பது போலதான். கப்பல் துறைமுகத்தில் இருப்பதுதான் அதற்கு முழு பாதுகாப்பாக இருக்கலாம். ஆனால் கப்பலை உருவாக்குவது அதை துறைமுகத்தில் நிறுத்தி வைக்க அல்ல. கப்பலின் உபயோகமும் அப்படி நிறுத்தி வைப்பது இல்லை. கழுகிற்கும் கப்பலுக்கும் மட்டுமல்ல, மனிதனுக்கும் இந்த உண்மை பொருந்தும். தாய் கழுகு தான் குஞ்சாக இருக்கையில் முதல் முதலில் தள்ளப்பட்டதை எண்ணி பார்த்துதான் நான் பட்ட அந்த கஷ்டம் என் குஞ்சு படக்கூடாது என்று குஞ்சிற்கு அந்த பயங்கரமான அனுபவம் வராமல் பார்த்து கொள்வேன் என்று நினைக்குமானால் அதன் குஞ்சு பலவீனமான குஞ்சாக கூட்டிலேயே இருந்து இறக்க நேரிடும். ஆனால் அந்த முட்டாள்தனத்தை தாய் கழுகு செய்ததாக சரித்திரமில்லை. அந்த தாய் கழுகின் அறிவு முதிர்ச்சி பல பெற்றோர்களிடம் இருப்பதில்லை. நான் பட்ட கஷ்டங்கள் என் குழந்தைகள் படக்கூடாது என்று சொல்லக்கூடிய பெற்றோர்களை இன்று நிறைய நாம் பார்க்கின்றோம். ஒரு காலத்தில் கூட்டு குடும்பமும் அதில் கும்பலாக குழந்தைகளும் இருந்தபோது பெற்றோர்களுக்கு தங்கள் ஒவ்வொரு குழந்தை மீதும் தனிக்கவனம் வைக்க நேரம் இருந்ததில்லை. அதற்கான அவசியம் இருப்பதாகவும் அவர்கள் நினைத்ததில்லை. ஆனால் இந்த காலத்தில் ஓரிரு குழந்தைகள் மட்டுமே உள்ள நிலையில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு மிக நல்ல வாழ்க்கை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்பதில் குறியாக இருக்கின்றார்கள். அதில் தவறில்லை. ஆனால் தான் பட்ட கஷ்டங்கள் எதையும் தங்கள் குழந்தைகள் படக்கூடாது என்று நினைக்கும் போது பாசம் மிகுதியால் அவர்கள் அந்த கஷ்டங்கள் தந்த பாடங்களின் பயனை தங்கள் பிள்ளைகளுக்கு அளிக்க தவறிவிடுகின்றார்கள். அதற்காக நான் அந்த காலம் பள்ளிக்கூடம் செல்ல பல மைல்கள் நடந்தேன், அதனால் நீயும் நட என்று பெற்றோர்கள் சொல்ல வேண்டும் என்று சொல்லவில்லை. வசதிகளும் வாய்ப்புகளும் பெருகி உள்ள இந்த காலத்தில் அப்படி சொல்வது அபத்தமாகத்தான் இருக்கும். இன்றைய நவீன வசதி வாய்ப்புகளின் பலனை பிள்ளைகளுக்கு அளிப்பது மிகவும் அவசியமே. தேவையில்லாத கஷ்டங்களை பிள்ளைகள் பட தேவையில்லைதான். ஆனால் எந்த கஷ்டமும் எந்த கசப்பான அனுபவமும் என் பிள்ளை படக்கூடாது என்று நினைப்பது அந்த பிள்ளையின் உண்மையான வளர்ச்சியை குலைக்கும் செயலே ஆகும். வாழ்க்கையில் சில கஷ்டங்களும் சில கசப்பான அனுபவங்களும் மனிதனுக்கு அவசியமானவையே. அவற்றில் வாழ்ந்து தேர்ச்சி அடையும் போதுதான் அவன் வலிமை அடைகின்றான். அவற்றிலிருந்து பாதுகாப்பளிப்பதாக பெற்றோர்கள் நினைத்து அவனுக்கு வாழ்க்கையையே மறுப்பது போலதான். சில கஷ்டங்கள் பிள்ளைகள் படும்போது பெற்றோர்களுக்கு மனம் வருத்தமாக இருக்கலாம். ஆனால் கஷ்டங்களே இல்லாமல் இருப்பது வாழ்க்கை அல்ல, வாழ்க்கையின் அர்த்தமும் அல்ல, அது சாத்தியமும் அல்ல. கஷ்டங்கள் காணாத மனிதர்கள் சாதித்ததாக வரலாறும் இல்லை. கஷ்டம் அனுபவிக்காத பிள்ளைகள் தந்தைக்கு பின் நிற்கதியில் நிற்பதை நாம் நம் வாழ்வில் அன்றாடம் கண்டுகொண்டே இருக்கின்றோம். நம் பிள்ளைகளுக்கு நாம் நல்லது செய்யணுமா? நீந்த கற்றுக் கொடுப்போம். நீந்துவது அவர்களின் கடமை. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.